ரொம்ப விசித்திரமான ஒரு கேள்விக்கான பதிலை நாம இப்ப தேடுவோம். zygote, அப்பா அம்மா ரெண்டு பேருடைய அவங்க ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய அந்த செய்திகள்ல இருந்து, அந்த மூலப்பொருள்கள்ல இருந்து zygote உருவாகுதுன்னு பார்த்துட்டோம். அப்பா அம்மா ரெண்டு பேருமே இந்த zygote உருவாக்கத்துக்கு முக்கியமான அடிப்படையான காரணிகள். ஓகேவா? இப்போ இந்த ஜைகோட்டுன்னு ஒன்று உருவாகுது பார்த்தீங்களா? நாற்பத்தாறு குரோமோசோம்ல ஒன்று உருவாகி நிற்குது பார்த்தீங்களா? இருபத்தி மூணு இருபத்தி மூணு வச்சுக்கிட்டு அந்த ஜைகோட்டுடைய மேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதனுடைய அதனுடைய அமைப்புக்கு முக்கியமான பங்களிப்பு யார்? புரியுதா? ஜைகோட்டுடைய அமைப்புக்கு, அதனுடைய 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 அந்த மேஸ்க்கு, அதனுடைய ஸ்ட்ரக்சருக்கு, அதனுடைய அதனுடைய மூலத்துக்கு, அதனுடைய அதனுடைய அமைப்பிற்கு முக்கியமான பங்களிப்பு அப்பா கிட்ட இருந்து வருதா, அம்மா கிட்ட இருந்து வருதா? இருபத்தி மூணு குரோமோசோம் வருது. ஆனா முக்கியமான பங்களிப்பும் அதிகமான பங்களிப்பும் யார்கிட்ட இருந்து வருதுன்னா அம்மாவிடம் இருந்து தான் வருகிறது.